வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுனில் ரூபாய் 200 கோடி மதிப்புள்ள சைவ வெள்ளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட 63 நாயன்மார்கள் அன்னச்சத்திர குரு பூஜை மடத்தை அறநிலையத்துறை கைவசப்படுத்த வேண்டும் என கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. நெல்லை டவுனில் சைவ வெள்ளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட 63 நாயன்மார்கள் அன்னச்சத்திரம் குரு பூஜை மடம் உள்ளது. இந்த மடத்தை மாற்று சமுதாய நபர்கள் சட்டவிரோதமாக உடைத்து உள்ளே புகுந்துள்ளனர். ஆக்கிரமிப்பு கும்பலிடமிருந்து மடத்தை இந்து சமய அறநிலையத்துறை கையகப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி நெல்லை டவுனில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆர்ப்பாட்டத்தில் சைவ வெள்ளாளர் பேரவை தடிவீரன் கோவில் தெரு நிர்வாகிகள் மலர்முத்து, மகாராஜன், முருகன், ஆனந்த், வெங்கடேஷ், நாகராஜன், குமரேசன், சிதம்பரம், ஹரிப்பிள்ளை, வெள்ளாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் பரணி சந்துரு, திருப்பதி முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
போலி கும்பலுக்கு துணை போகாது. மெத்தன போக்கை கைவிட்டு, மெத்தன போக்கை கைவிட்டு, போலி கும்பலை உடனே வெளியேற்று. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், சைவ வெள்ளாளர் ஆர்ப்பாட்டம், புண்படுத்தாதே, புண்படுத்தாதே, சைவ வெள்ளாளர் மக்களை புண்படுத்தாதே,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், சைவ வெள்ளாளர் ஆர்ப்பாட்டம். புண்படுத்தாதே, புண்படுத்தாதே, சைவ வெள்ளாளர் மக்களை புண்படுத்தாதே. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், சைவ வெள்ளாளர் ஆர்ப்பாட்டம், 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 சைவ மக்கள் ஆர்ப்பாட்டம், எங்கள் மடம், எங்கள் மடம், 63 நியாயமாக எங்கள் மடம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், சைவ வெள்ளாளர் ஆர்ப்பாட்டம், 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 சைவ மக்கள் ஆர்ப்பாட்டம். எங்கள் மடம், எங்கள் மடம், 63 நாயன்மார்கள் எங்கள் மடம்.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு, போலி கும்பலை வெளியேறு, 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 போலி கும்பலை வெளியேறு.
போலி கும்பலை வெளியேறு, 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 போலி கும்பலை வெளியேறு,
63 நாயன்மார்கள் பிள்ளைவாழ் மடத்தை ஆக்கிரமித்து வைத்திருந்த போலி கும்பல நிர்வாக கமிட்டியை உடனே அப்புறப்படுத்துவதை கண்டி சைவ மக்கள் சார்பாக 63 நாயன்மடத்தின் என்பதை ஆர்ப்பாட்டம் தடிவீரன் கோயில் மேலத்தர் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த மடத்தை போலி கும்பலை உடனடியாக கைவிடும்படி தமிழக அரசை உடனடியாக கேட்டுக்கொள்கிறோம்.
1906ஆம் ஆண்டு சுதந்திரத்துக்கு முன்னால இந்த மடம் வந்து தடிவீரன் சைவ வேளாண் சமுதாயத்த மக்களால் உருவாக்கப்பட்ட மடம். இந்த 63 மடம். இந்த மடம் வந்து சிவகாமி அம்மாங்கிற ஒரு பெண், அதாவது அவங்க சமுதாயம், எங்க சமுதாயத்தை சேர்ந்த சைவ வேளாண் சமுதாயத்தை சேர்ந்த அந்த பெண்ணை வந்து இந்த மடத்தை உருவாக்குனாங்க. சைவ வேளாளர் மக்கள் வந்து சொத்துக்களை எழுதி வச்சு அன்னதானம் பண்ணணும், குரு பூஜை நடத்தணும்னு சொல்லி 63 நாட்கள் இருந்து அதுக்கான உருவாக்கப்பட்ட தாற்பயமான மடம் இந்த மடம். இந்த மடத்தில் வந்து இன்னைக்கு வந்து சைவ பிள்ளைமா சமுதாயத்தை தவிர மாற்று சமுதாயத்தை சேர்ந்த தார்கத்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 4 நபர்கள் வந்து ஆக்கிரமிச்சுட்டு இந்த மடத்தில் உள்ள வாடகைகளை வசூல் பண்ணி முறையீடு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து பல கோடி ரூபாய் சொத்து இந்த மடத்துக்கு இருக்கு. டவுன்ல ஆரம்பிச்சு பிராஞ்சேரி வரைக்கும், அதே மாதிரி இங்கே சுற்று வட்டாரத்தில் உள்ள இடம் ஒரு 10 ஏக்கர் இடம் இருக்குது, கோடி சமுதாய இடம் இருக்குது. அத்தனை இடங்களுக்கான இதையும் வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க, என்ன வாடகை வாங்குறாங்க, இது வரைக்கும் எந்த கணக்கு வழக்கும் கிடையாது. இந்த மடத்தை வந்து சைவ பிள்ளைமா சமுதாயத்துக்காக உருவாக்கப்பட்ட இந்த மடம் 4 பேருக்கு டெய்லி 100 பேருக்கு அன்னதானம் போடணுங்கிற ஒரு முக்கியமான சிந்தனையில் உருவாக்கப்பட்ட மடம். அதை அதனுடைய தாற்பயமே இன்னைக்கு கெட்டு போய் கிடக்கு. இதை வந்து வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஆட்கள் வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு காங்கிரஸ் சமுதாயத்தை ஆக்கிரமிச்சிருக்காங்க. அவங்களுடைய நடவடிக்கையினால இந்த மடத்தினுடைய பேரை கெட்டு போய்கிட்டு இருக்கு. எங்களுடைய மடம் எங்களுக்கு வேணும். இல்லாட்டா இந்த அறநிலையத்துறை இதை கையகப்படுத்தி முறையான முறையில் தணிக்கை நடத்தி வசூல் பண்ணி என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு, எவ்வளவு வந்து வாடகை வசூல் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 ஏக்கர் இடம் இருக்கு. அவ்வளவு வந்து முறைகேடாக போயிருக்கு. யாருக்கு போயிருக்கு, என்ன வாடகை வாங்குறாங்க, எவ்வளோ வசூல் பண்ணுறாங்க, என்ன நடந்துகிட்டு இருக்குது எங்களுக்கு தெரியப்படுத்தணும். இது அரசாங்கம் முறையாக வந்து கையகப்படுத்தி நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா எங்களுடைய போராட்டம் இதுக்கு மேல் வலுப்போரும். இதோட நாங்கள் ஓய மாட்டோம். அடுத்தடுத்து தொடர் போராட்டம் நடத்தும். திருநெல்வேலிக்கு முதலமைச்சர் வரும்போது எங்களுடைய எதிர்ப்பு காட்டக்கூடிய சூழ்நிலை எங்களை உருவாக்க வேண்டாங்கிறத நாங்கள் கேட்டுக்கிறோம். என் பேர் மகாராஜன், மலர்முத்து மகாராஜன்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.